வந்துட்டோம்டா வந்துட்டோம்டா வந்துட்டோம்டா.
அப்படியே வந்துட்டு மலை பீக்க பாருங்களேன்.
அண்ணன்
ஆமல ஆமல ஆமா.
ஏய் ஆமா அங்கதான் ஓடிட்டு இருக்கான்.
ஒருத்தனுக்கு ஒன் ஃபிஃப்டி மேல போயிட்டா ஒருத்தன்.
இவன் எங்க ஜிடி போய் போனா?
தெரியல பாய், இந்த பக்கம் இந்த பக்கம் இருப்பான் போல. இப்ப நல்ல டேமேஜ்.
இந்த வால்ல டவுன்.
ஐயோ எங்கேயா கால் கொடுத்துக்கிட்டு இருக்க டவுன்னு?
ஐயா அங்க இல்லையா? அவன் இங்க நீங்க ஏன்ட்ட சொன்னாயா?
இங்க little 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 bro little bro little.
பயமா இருக்கியா டவுன்? டவுன் ஆடு
இந்த வர இன்னொருத்த வர.
ஜம்ப் இதை போடுங்க, ஜம்ப போடுங்க, போயிடலாம்.
ஜிப்லைன் டவுன்.
போறா.
அண்ணே பேக்கப் வேணும். என்னை ஒருத்தன் பொறிக்கிறான்.
பாய். அவன் நல்ல டேமேஜ் பாய், hundred plus damage பாய்.
அவன் டவுன் ப்ரோ.
தக்காளி ஜிப்லைன் ஒருத்தன் பொட்டியா யோசிச்சேன் பொட்டிலனே. என்ன பார்த்து கிடக்குறான்? செத்துட்டான்.
படுத்துக்கன்னா இறுதி அந்த சுத்திட்டு வந்துடும் அவனுக்கு.
இறுதி இறுதி அஞ்சலி.
உட்பேக்கர் இருக்குடா அதுல.
அப்பா M P five level three.
இதோ வந்துடுச்சு என்கிட்ட
எம்ஐடிபி இருக்கே, யாரும் எடுக்கலையா?
ஏய்
எம்
எம்ஐடி ஆல்ரெடி இருக்கு.
அது எங்கடா?
அவனை தூக்கிட்டு வாடா, சல்லத்தை தூக்குடா நீ அப்படின்ட்டு.
அதான் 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 எங்கடா ரெக்ஸே?
இந்த அந்த பாக்ஸ் அந்த பாக்ஸ் இருந்தா பாக்ஸ் மார்க்ல இருக்கு பாருங்க. அந்த பாக்ஸ்ல இருந்துச்சு எம்ஐடிபி.
பாய் பாய் இட்லிஸ்ட் எங்க இருக்கான் பாரு ஆளு.
போயிட்டானா அவன்?
ஆ போயிட்டானா?
அவன் போயிட்டானே car எடுத்துட்டு.
M P M P five level three M P five level three போட்டிருக்கேன். ஐயா யார்ட்டையாச்சும் அந்த லான்ச் பேட் இன்ச் பேட் இருந்துச்சுன்னா போட்டு மேல போயிருவோம்யா.
எம்பி ஃபைவ் தாங்க. ஜிடி பைட்டா இருக்கும் பாருங்க. ஜிடி பை உங்கள்கிட்ட
அந்த
ஆ இருக்கு பாய்,
இருக்கா?
போட்டிருந்தானே ஒருத்தன் அங்கே வேக்கி ப்ரோ வேக்கி ப்ரோ நிக்கிறார் பாத்தீங்களா?
இருக்கு இருக்கு இருக்கு. எடுத்து கீழே போட முடியுமா?
அந்த இடத்துல ஒருத்தன் போட்டிருந்தானே.
எங்க பாய் போகலாம்? மேலே போயிடலாமா?
இல்ல இல்ல பாய்.
பீக்கு மேலே
ஆமா ஆமா பீக்குக்கு மேல போயிருவோம். பொழக்கலாம் வச்சு
இந்த இருக்கு பாருங்க.
அங்க இருந்து பீக் போக முடியாதுடா. டேய்
அதான் இங்கிட்டு திரும்ப போறேன் வேக்கி ப்ரோ, இங்கிட்டு திரும்ப போறோம். பறந்து.
எங்கேருந்து பாய்?
இங்க இருந்து அவ்வளவு தூரம் போட முடியாதுடா.
ஆ போயிரு போயிரு போயிரு. வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. வாங்க கரெக்டா இருக்கு. அப்படியே
ஏய் எனிமிடா.
ஆ enemy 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 enemy.
ஆ
எங்க இருந்தாச்சான்?
நான் சேஃப் நான் சேஃப். வந்தீங்கன்னா வால் போடலாம்.
அவன் டவுன்டா,
ஏய் போய் சொல்றா.
வேற மாதிரி வேற மாதிரி. வாடே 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 வாடே.
அவன் காலி.
அல்டிமேட் ஓகேயா.
எனக்கு வேற இது விட தெரியாதியா?
எங்க இருந்து வராங்க தெரியல.
ஐயோ எப்ப எழுத்துங்கண்ணே. எல்லாமே எப்பதான்.
தெரியாதுங்க, கப்புன்னு வந்தோம்னு முன்ன பின்ன அதை போட்டு பழகிறது தான் பரவாயில்ல.
எங்கடே லான்ச் பண்ண காணாம போச்சு.
ஒரு ரெண்டு நாள் அண்ணினா சரியாயிடும்.
டேய் இங்க வாடா டேய் டோனி.
பாய் இங்க போட்டிருக்கேன் பாருங்க பாய், இது வரைக்கும் பாருங்க.
ஆ நானும் நானும் ஒண்ணு போட்டேன் பாய். எனிமே போட்டு தள்ளிட்டு போட்டேன் நானு.
எவனுமே வரடா.
வருவாங்க ப்ரோ. ஜோன் ஸ்விங் ஆகும்போது கார்ல ஜிர்ரு சிர்ருன்னு வருவானுங்க.
வர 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 கார்ல வர ஒருத்தன், கார்ல வர ஒருத்தன்.
எங்கடா எனக்கு கேட்கலையாடா?
மான்ஸ்டர் ட்ரக் சவுண்ட் கேக்குது பாருங்க.
அது அது ஃபிளைட் டவுன்டா டேய்.
இந்த இடத்துல கேட்டுச்சு லான்ச் பேட் போட்ட இடத்துல.
பை பை இங்கிட்டு பாருங்க வைக்கி ப்ரோ.
ஏ தோ தோ
ஐயா உங்க உங்க உடம்பு மறைக்குது
ம்
நூத்தி இருபதுடா.
கலி
ஐயா. கொஞ்சம் கவர் எடுத்துக்கிற மாதிரி கொஞ்சம் சேஃபா எடுத்துக்கோங்க.
விரி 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 சுத்திக்கிட்டே இருந்தேன்.
அப்ப இந்த பக்கம் தான் இருக்கான்னு
இன்னைக்கு வாங்கடா, இன்னைக்கு வாங்கடா.
எவனு அண்ணே நம்ம போட்ட லான்ச் பேட்ல கிளம்பி வந்து அவுட் ஆஃப் ஜோன்ல இருந்து வரான் பாருங்க.
பை பை எங்கிட்ட வரான் பாருங்க. யூஏவி யூஏவி பாருங்க, யூஏவி பாருங்க, யூஏவி பாருங்க. இந்த சைடு
போட்ட லான்ச் பேட்ல எவனும் கிளம்பி வந்துடாமனே, நம்மள பவுச்சுட்டு போயிடாம.
இந்த வர்றான் பாருங்க, ஓடி
டவுன் அவன்.
போடு பாய்.
வண்டியில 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 இதோ பாருங்க. ஏய் ஸ்குவாட் ஸ்குவாட்.
ஆமா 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 போடு பாபாய், போடு போல பாய். ஒரு அறுபத்தி நாலு எழுபத்தி எட்டு
பாய் இங்க பாருங்க.
எழுபத்தி எட்டு
ஏய்
கார் பவுஞ்சிருச்சு, கார் பவுஞ்சிருச்சு.
பாய். கொஞ்சம் மேல மேல கவர்ல இருந்துக்கோங்க
ஆ பாய் குளோபல் வில்ல பாய். கை வைக்கல கை வைக்கல கை ஓ கை வைக்கணும் வேகமா.
ஒரு நாக்கு ஒரு நாக்கு.
பாய்.
ஆ
ஐயோ ஐயோ ஏ ரெக்ஸி கீழே போய் ஹீல் பண்ண முடியுமாடா? டோனி ஆ பாய், அது ஓப்பன்ல அங்க ஆடுறது கொஞ்சம்
ஆ வெயிட் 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 வெயிட். போனா போச்சுருவாங்க கொஞ்சம் பொறு.
போடு.
கஷ்டம் பாய்.
Okay bye okay bye
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, டவுன் வைக்கிறேன் பாருங்க.
ஏய் நீ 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 ஹீல் பண்ண போடா.
டேய் ஹீல் பண்ண போடா, ஹீல் பண்ண போடா நீ.
Okay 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 okay.
bye. கீழே எனிமி இருக்காங்க பார்த்து போங்க.
ஆமாம் பாய், ரிஸ்க் தான்.
Nice bro nice bro
fifty fifty.
Wacky bro அது உடைச்சு அடிக்கலாம் பாய். ஐயோ ஐயோ
இல்லடா நான் இங்க
nice bye nice
ஆடம்
bye. உனக்கு பக்கத்துல இருந்தாங்களா
போட்டான். இல்ல இல்ல, லாங்ல லாங்ல இருந்து
என்ன இவனும் செத்துட்டானா? வேக்கி ப்ரோ கொஞ்சம் பார்த்து.
அவனை போனே, அவனை போனே, வைக்க அவனை
நாக்கடா.
வேற மாதிரி.
அங்க காலி ஒருத்தன்
ப்ரோ பின்னாடி ஒருத்தன் வந்துட்டான்.
பாய்? மேல மேல ஒருத்தன் வந்துட்டான் பாருங்க.
ஒன் ஃபிஃப்டி
ஓன் ஃபயர் போட்டான் அவன்.
ஏய் தரா
டவுன் அவன்.
நீ
கீழ யாரோ வந்துட்டான்.
கீழே போயிடுங்க பாய், கீழே போயிடுங்க.
வேக்கி ப்ரோ டக்குன்னு கொஞ்சம் காலி ஆயிடாதீங்க,
ஐயோ
ஐயோ
ஏய்
கை வைக்கலாம்.
மெடி போட்டுருங்க.
போச்சு.
பாய் வேணாம் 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 வேணாம்.
ஒருத்தன் அடிக்கிறான், ஒருத்தன் அடிக்கிறான், பார்த்து போயிருங்க போயிருங்க.
ஸ்ட்ரைட்ல ஒருத்தன் இருக்கான்.
ஓய் அவுட் ஆஃப் ஜோன் போ
பின்னாடி சோனுக்கு போவாம தான்டா சாவறோம்.
ஓகே பாருங்க
ப்ரோ. கடைசி நேரத்துல இந்த ஃபைட் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம கெஸ் பண்ணல. செம்ம ஃபைட் ஆனா கடைசி நேரத்துல.
டம்மு டும்மு டம்மு டும்மு டம்மு டும்மு டம்மு டும்மு டம்மு.
அண்ணே, அந்த கேரக்டர் மாத்தணும்னு சொன்னீங்க, மாத்தி விட்டு
கேரக்டர் மாத்துங்க ப்ரோ.
இங்க இருந்தேன் நானும் அந்த கேரக்டர் மாத்துறேன். வண்டி ஓட்டு
இதெல்லாம் வச்சுட்டு போலாமா மாற்றணும். எங்கே போலாமா? எங்கே
பச்சை சட்டை கொஞ்சம் ராசி ஆம்.
மைட்டி தேவையில்ல, நான் மாத்திக்கிறேனே.
இங்கே அது போலாமா காணோம். இவ்வளோ நாள் நான் தான் கண்ணுக்கு முன்னாடி வச்சு தேடிக்கிட்டு இருக்கேனா? ஆ அது வரைக்கும் போகலாமா?
மெட்கிட் கேரக்டர் எங்க? மெட்கிட் மெட்கிட் மேக்ஸிம்
சரி மெடிக்கல் கேரக்டரே தேவைப்படாது எப்பயோ. ஸோ அதனால் எனக்கு தேவையில்லை. கேட்டால் நல்ல
ஜோன்ல நம்ம மெடிக்கிட் போடுறப்ப ரொம்ப ஸ்லோவா போடுவோம் பை. அதான் பை.
எடுத்து வைக்கிறதுக்கு நல்லா இல்லையா?
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இந்த உல்ஃப்ரா வேறு எதனா மாற்ற முடியுமா? அதை பார்க்குறேன் நான் அட்லீஸ்ட்.
இன்னும் சோனியா வச்சுக்குவா, உல்ஃப்ராலாம் அதுக்கு தேவைப்படாது. சோனியானா கூட.
வணக்கம் ப்ரோ, வணக்கம் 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 ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
ஆ சரி ப்ரோ, வணக்கம். சோனியா நல்லா இருக்குமா ப்ரோ?
ஆ சொல்லிட்டேன் ப்ரோ, சொல்லிட்டேன் ப்ரோ.
Dash purchase.
சொய்.
ஓகே.
அண்ணே இந்த ஒரு இல்லை last one equipped.
Come on guys, பார்க்கலாம். மறக்காம லைக் தட்டி பாருங்க, சப்ஸ்கிரைப் தட்டி guys. Come on guys, come on guys, five K likes போலாம் guys.
I finished.
Come on guys, come on guys.
Done.
இவ்வளோ பேர் ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கீங்களா? பார்க்குற நண்பர்களே. ஜிடி பாய், இதில் பங்களாதேஷ் ஃபிளாக் கண்டுபிடிங்க. ஐயா, இதில் எதையா நான் கண்டுபிடிப்பேன்? இதெல்லாமாடா உட்காந்து கண்டு, இதெல்லாம் ஒரு வேலையாடா கண்டுபிடிக்கிறதுலாம்? ஏன்டா ரொம்ப அநியாயம் பண்ணுறீங்கடா. Hi bro, today my birthday, happy birthday bro. Tamil gamers two point zero bro. Daily இதே வந்து சொல்கிறான், இந்த சந்தேகமும் எனக்கு இருக்குது. ஓகே, என்னோட செல்லு எங்கன்னு எடுத்துகிட்டு வரேன் கைஸ்.